வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடலிலே நிலவி வந்த டிட்வா என்ற புயலானது வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தெற்கு ஆந்திரா நோக்கி நகராது எனவும் சென்னையை சுற்றியே மேலும் கீழும் நகர்ந்து சென்னை மற்றும் தமிழகத்தின் உள் மாவட்டங்களிலேயும் மழை தர வாய்ப்பு உள்ளது என நாம் நேற்றே முன்னறிவித்தோம். இதன் அடிப்படையிலே சென்னையில் எண்ணூர், பாரிமுனை ஆகிய பகுதிகளில் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் மழையும் பல இடங்களிலே இருபது சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இன்று இரண்டாம் தேதி டிசம்பர் காலை நிலவரப்படி இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வலு குறையாமலே சென்னையின் அட்சரேகைக்கு நேரே தொடர்ந்து நிலவி வருகிறது. இதன் காரணமாக இன்றும் சென்னை, சென்னையை சுற்றியுள்ள புறநகர் பகுதிகள், வட சென்னை, தென் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலே மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. அது மட்டுமன்றி தமிழகத்தின் பல இடங்களிலே இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக தென் மாவட்டங்களிலே வானம் மேகமூட்டமாக காணப்படும், ஆங்காங்கே லேசான மழை காணப்படும். வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளிலேயும் இன்று ஓரளவு லேசான மழையும் ஒரு சில இடங்களிலே மிதமான மழையும் பெய்யும். உள் மாவட்ட திருச்சி, சேலம், கிருஷ்ணகிரி, அரியலூர், பெரம்பலூர், மதுரை, திண்டுக்கல், தேனி இந்த பகுதிகளிலேயும் இன்று ஆங்காங்கே லேசான மழையும் ஒரு சில இடங்களிலே மிதமான மழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை மூன்றாம் தேதி இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து அதே இடத்திலே நீடிக்க வாய்ப்பு இருப்பதால் நாளையும் சென்னை மற்றும் வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தமிழகத்தினுடைய உள் மாவட்டங்களிலே ஆங்கா லேசான மழையும் ஒரு சில இடங்களிலே மிதமான மழையும் ஒரு சில இடங்களிலே கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. நான்காம் தேதி இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வலு குறைந்து அதன் பின்னர் மழை குறைய வாய்ப்புள்ளது.